ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சித்தாள்10. ஃபஸ்ட்டு 15 கொஷின் 5 5 வீடியோவாக 3 வீடியோவாக போட்டிருக்கேன். அது வேணால் போய் பார்த்துக்கோங்க. இதில் 16லேருந்து 20 வரையும் கொஷினுங்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. 16வது question, P cube Q power 4 R power 5 என்ற உறுப்பின் படின்னு சொல்கிறாங்க. உறுப்பின் படினா அடுக்குகளை நம்ம கூட்டிடணும். 3 4 கூட்டிங்கன்னா 7, 7ஓட 5 கூட்டிங்கன்னா 12. அப்போது இதுக்கு படி பார்த்தீங்கன்னா 12. அதுக்கப்புறம் பாருங்கள், 8 கூட்டல் 3 எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் 6 xy கூட்டல் 7 எக்ஸ் கியூப் என்ற இயற்கணித படி. எந்த உறுப்புக்கு அதிகமான படி இருக்கோ அதுதான் இதுக்கு இயற்கணித படின்னு வரும். அப்போ இங்கே ஸ்கொயர்னால் இதுக்கு 2, இங்கே 1, இது 1ன்னா இதுக்கும் 2, இதுக்கு 3 இருக்குது. அப்போது இதுக்கு தானே அதிகமாக இருக்குது. அப்போது இதுதான் படி 3ன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், 4 சுருக்கமான விடை தருக. 18வது கொஷின், 512 என்ற எண்ணை அடிமானம் 2 மற்றும் 8 வரும்படி குறியீடுகளாக. அப்போ நம்ம காரணிப்படுத்தலாம். அப்போது 512 நீங்கள் ரெண்டால் காரணிப்படுத்திங்கன்னா 2 2 4, 5 2 10, 6 2 12. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஓ 2 2, 2 2 4, 8 2 16. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 6 2 12, 4 2 8. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 3 2 6, 2 2 4. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா ஓ 2 2, 6 2 12. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 8 2 16. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 4 2 8. மறுபடியும் ரெண்டால் பண்ணிங்கன்னா 2. அப்போ 2 பாருங்கள் எவ்வளோ வருது? 1 2 3 4 5 6 7 8 9 வருது. அப்போது 512 is equal to 2 பெருக்கல் 9 முறை போடுங்க. 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2. அப்போது 9 வருது பாருங்கள். அப்போ 2இன் அடுக்கு 9. அதுக்கப்புறம் 8 வரும்படினா இது 3 நம்பர் நீங்கள் பெருக்கணுன்னா 8. அப்போ இது 1, இது 2, இது 3. அப்போது 3 முறை 8 வரும். அப்போ 512 is equal to 8 பெருக்கல் 8 பெருக்கல் 8. அப்போது 8இன் அடுக்கு 3. அவ்வளோதான், இது 18வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 19வது கொஷின் பாருங்கள். பி கியூப் கியூ ஸ்கொயர் ஆறின் அடுக்கு 0 விரிவாக்கம் என்னன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், பி கியூப் கியூ ஸ்கொயர் ஆறின் அடுக்கு 0 is equal to B வந்து 3 முறை போடணும், கியூ வந்து 2 முறை, ஆறின் அடுக்கு 0னா 1ன்னு மதிப்பு அதுக்கு ஆன்சர். அப்போது பி பெருக்கல் பி பெருக்கல் பி பெருக்கல் கியூ 2 முறை போடணும், கியூ பெருக்கல் கியூ 6 பவர் 0னா 1ன்னு அர்த்தம். அப்போ 1ஓட பெருக்குனிங்கன்னா இதே தான் வரும். அப்போ பி பெருக்கல் பி பெருக்கல் பி பெருக்கல் கியூ பெருக்கல் கியூன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போ பியின் அடுக்கு 3 கியூயின் அடுக்கு 2 ஆர் ஸ்கொயர் பவர் 0. அவ்வளோதான் இதோட விரிவாக்கம். அடுத்தது 20வது கொஷின் பாருங்கள். பின்வரும் உறுப்புகளின் படியை காண்க. அப்போது இது 1000 நம்பர் கொடுத்துக்கிறாங்க. மாறிலி மாறி கொடுக்காதனால இதுக்கு படி பார்த்தீங்கன்னா 0 வரும். அப்போ படி is equal to 0. அடுத்தது பாருங்கள், இதில் எக்ஸ்ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ எக்ஸுனா இதுக்கு மேலே 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ இதுக்கு படி பார்த்தீங்கன்னா 1ன்னு வரும். அப்போ படி 1. இதில் பாருங்கள் எக்ஸ் ஒய்ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இங்கே 1 இது 1னா 1 1 கூட்டிங்கன்னா 2. அப்போ படி 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 20வதுக்கு ஆன்சர். இதோட இந்த பயிற்சி தாள் முடியுது. புரிஞ்சுதுங்களா?